Pudukkottai மாவட்டத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் சுற்றுவட்டார பகுதி கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே வேந்தன்பட்டியில் ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்களிடமிருந்து வீடுகள் கேட்டும், வீட்டு மனைகள் கேட்டும், முதியோர் உதவித்தொகை கேட்டும், மருத்துவ உதவிகள் கேட்டும், பட்டா மாறுதல் கேட்டும், கிராமங்களில் அடிப்படை வசதிகள் கேட்டும் மனு அளித்தனர். மேலும் வேளாண்மைத்துறை, வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வேலைவாய்ப்புத்துறை, தொழிலாளர் நலத்துறை, சமூக நலத்துறை, குழந்தைகள் பாதுகாப்புத்துறை, பிற்பட்டோர் நலத்துறை மற்றும் சிறுபான்மைத்துறை, தாட்கோ, முன்னோடி வங்கி, கூட்டுறவுத்துறை, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, மின்வாரியத்துறை, கால்நடைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்பில் தனித்தனியே பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டது. இதில் தனித்துணை ஆட்சியர் சோபா, தாசில்தார், கிராம ஊராட்சி ஆணையர், வேளாண்மை உதவி இயக்குனர், தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குனர், பொறியியல் துறை பொறியாளர், ஆணையர்கள் உட்பட பல்வேறு அரசு துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இதில் பொன்னமராவதி, வேந்தன்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பயனடைந்தனர்.